திருவாரூரில் தடையை மீறி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட முயன்ற தௌஹீத் ஜமாத் அமைப்பினர் 1000க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டனர். அந்த அமைப்பின் கிளை அலுவலகம் திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டையில் கட்டப்பட்டு வருகிறது. விதிகளுக்கு மாறாக கட்டப்பட்டு வருவதாக கூறி கட்டிடப் பணிக்கு மாவட்ட நிர்வாகம் அனுமதி அளிக்கவில்லை என கூறப்படுகிறது. இதை கண்டித்து தௌஹீத் ஜமாத் அமைப்பினர் திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே ஆர்ப்பாட்டம் நடத்த முடிவு செய்திருந்தனர். ஆனால் போலீசார் இதற்கு தடை விதித்ததால் தடையை மீறி இன்று ஆர்ப்பாட்டம் நடத்துவதாக அவர்கள் அறிவித்தனர். இதனால் திருவாரூர் எல்லையில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது. மாவட்டத்தின் பிற பகுதிகளில் இருந்து ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ள வந்த தௌஹீத் ஜமாத் அமைப்பைச் சேர்ந்த ஏராளமானோர் கைது செய்யப்பட்டனர். திருவாரூர் கடைவீதி பகுதியில் திடீரென ஆர்ப்பாட்டம் நடத்த முயன்ற 300க்கும் மேற்பட்டோரும் கைது செய்யப்பட்டனர்.
சட்டவிரோதமாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஆட்சியரை கண்டிக்கிற விதத்திலேயும் எங்கள் மீது போடப்பட்டிருக்கிற இந்த தடை உத்தரவை உடனடியாக வாபஸ் பெற வேண்டும் என்பதை வலியுறுத்தியும் இந்த போராட்டத்தை நாங்கள் அறிவித்து நடத்துகிறோம். ஆனால் ஜனநாயக ரீதியான இந்த போராட்டத்திற்கு கூட அரசு அனுமதி மறுத்து இதற்காக புறப்பட்டு வந்த பல்வேறு வாகனங்களை கிட்டத்தட்ட திருவாரூர் நகரத்தை சுற்றிலும் 600க்கும் மேற்பட்ட வாகனங்கள் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறது.
எனினும் திருவாரூர் பேருந்து நிலையம் எதிரே கொட்டும் மழையில் தௌஹீத் ஜமாத் அமைப்பினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.